வணக்கம் குட்டீஸ். இன்றைக்கு மின்மினி பூச்சியை பற்றி சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். மின்மினி பூச்சிக்கு மினுக்கு பூச்சி, விளக்கு பூச்சி, லைட் பூச்சி, மினுக்கும் வண்டு, கண்ணாம்பூச்சி, மின்னா, மின்னா மினுங்கி, பிளிங்கி என்று பல பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் இதன் அறிவியல் பெயர் அராக்னோகாம்பா லூமினோசா. இந்த மின்மினி பூச்சியின் ஒளிகளின் நிறம் வெளிர் மஞ்சள், பச்சை கலந்த மஞ்சள், இளம் சிவப்பு கலந்த பச்சை, சிவப்பு மற்றும் நீலம் ஆகிய நிறங்களில் காணப்படுகின்றன. எந்த ஒரு உயிரினம் தன் உடலில் இருந்து ஒளியை விடும் தன்மையை பயோலூமினசன்ஸ் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஒளியில் வெப்பம் இருப்பதில்லை. எனவே இதனை குளிர் ஒளி என அழைக்கின்றனர். இதுவரையில் 1500க்கும் மேற்பட்ட உயிரினங்கள் தங்கள் உடலில் ஒளியை உற்பத்தி செய்கின்றன என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மின்மினி பூச்சிகள் பெரும்பாலும் தங்களுடைய இரை மற்றும் தன்னுடைய துணையை கவர்வதற்காகவும் எதிரியை எச்சரிப்பதற்காகவும் ஒளியை பயன்படுத்துவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மின்மினி பூச்சிகள் பொதுவாக வெப்பமண்டல பிரதேசங்களையே தாங்கள் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக தேர்வு செய்கின்றன. அதே வேளையில் அது அதிக அளவு நீர்வளம் நிரம்பிய இடமாக இருக்க வேண்டியதும் அவசியமாக காணப்படுகின்றது. இது 0.5 முதல் 2 சென்டிமீட்டர் நீளம் கொண்டவையாக உள்ளன. பொதுவாக உடல் அமைப்பில் ஆண் மின்மினி பூச்சியை விட பெண் மின்மினி பூச்சிகள் சற்று பெரியவையாம். ஆண் மின்மினி பூச்சிகள் வான்வெளியில் பறந்து கொண்டே தன் இன பெண் பூச்சிகளை கவரும் பொருட்டு தன் இனத்துக்கே உரித்தான குறிப்பிட்ட இடைவெளியுடன் விட்டுவிட்டு ஒளியை உமிழ்கின்றனவாம். தாவரங்களின் கிளைகளில் அமர்ந்து கொண்டு இதனை பார்க்கும் பெண் பூச்சியோ கண்டு கொண்டேன் வந்தது யாரென்று கண்டு கொண்டேன் என்று குதூகலித்து பதிலுக்கு ஒளியை தூது அனுப்ப மெல்ல மெல்ல ஒரு காதல் நாடகம் அங்கே அரங்கேறுமாம். அனைத்து வகையான வண்டு இனங்களைப் போல மின்மினி பூச்சியும் 4 விதமான வாழ்க்கை சுழற்சி நிலைகளை கொண்டுள்ளனவாம். அவை முட்டை, லார்வா என்னும் புழு பருவம், பியூப்பா என்னும் கூட்டுப்புழு பருவம், வண்டு பருவம். கண்ணை பறிக்கும் அழகுடன் முழுமையாக விஸ்வரூபம் எடுத்த மின்மினி பூச்சிகளுக்கு இப்போது ஒரே ஒரு வேலை மட்டுமே பாக்கி இருக்கிறது. அது தன்னுடைய காதலியை கண்டுபிடித்து அதனுடன் இணைந்து தன்னுடைய வம்சமான சூரிய வம்சத்தை பெருக்குவதுதான். ஆனால் இந்த குறுகிய காலத்திற்குள் இது எப்படி சாத்தியம்? கஷ்டம்தான். இன்னும் 2 முதல் 4 மாதங்களுக்கு உள்ளாகவே ஆட்டம் முடிவடைந்துவிடும். ஹலோ குட்டீஸ், மீண்டும் புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது குட்டீஸ் குட்டீஸ்.